வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். சனிக்கிழமை அன்னைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வீடியோவை பார்த்து முடிச்சதும் மறக்காமல் அந்த லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணி விட்டுடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். அப்போ தான் எனக்கும் வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். வாட்ச் ஹவர்ஸ் இப்போ டவுன் ஆகிட்டே இருக்கிறதுனால வீடியோ போடணுன்ற இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருந்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து தம்பிங்களை காமிச்சிட்டு போகணும்.
சசி,
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் லீவ் விட்டதுனால சரி பாப்பாவை போன வாரமும் வந்திருந்தா இந்த வாரமும் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்திருந்தா. வந்ததுக்கப்புறம் நான், பாப்பா, செந்தமிழ் பாப்பா, வேதா பாப்பா எல்லோரும் போயிட்டு தம்பிங்களை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வேலையை முடிக்கலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு நானும் கதிரும் வண்டி எடுத்துகிட்டு இது வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போகிற வழியில் சென்ட்ரலில் இருக்குது இந்த இடம். இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்டிங் வைப்பாங்க இல்லையா, அந்த இரும்பு அதெல்லாம் வெல்டிங் வைக்கிறாங்க இல்லையா, அந்த கடை தான் இது. இப்போ வந்துட்டு கடை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கடைக்காரங்க பார்த்தீங்கன்னா கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு செவுத்துல நம்பர் எழுதி வச்சுருந்தாங்க. நாங்கள் அவங்களுக்கு கால் பண்ணோம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டில், நம்ம மேலே மாடி மேலே நம்ம ஒரு கட்டில் இரும்பு கட்டில் மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்துட்டு அதே மாதிரி ஐயாவுக்கு ஒன்று வச்சுருந்தாங்க. அது வந்துட்டு உடஞ்சி போச்சு. அந்த அண்ணா இப்போ வந்துட்டார். ஐயாவுடைய பழைய கட்டில் உடஞ்சி போனதுனால மாமா இந்த முறை ஊர்லேருந்து வந்திருந்தப்ப இந்த பழுப்பெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனார். அவருக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால இதை வெல்டிங் வச்சு உங்கள் அப்பா கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு போனாருன்னு சொல்லிட்டு தான் இதை இப்போ வெல்டிங் வைக்க வந்திருந்தோம். இங்கே பாருங்களேன், இங்கே வந்திருந்த இடத்துல இது வந்து அடுப்புங்க. இது வந்து மெயின் ரோடாக இருக்கவே இங்கே சாயங்கால டைமில் டிஃபன் கடை, காலையிலையும் டிஃபன் கடையெல்லாம் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கேன் நான் காலையிலையும். இப்போ வந்துட்டு ஏன்னு தெரியல அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாளாக போட்டிருந்தாங்க. இந்த ட்ரம்மில் எப்படி அடுப்பு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். விறகு வச்சு இதில் வந்துட்டு ஹோட்டல் கடையை நடத்துனாங்க, நான் பார்த்துருக்கேன். சரி இது இங்கே வந்ததுனால இது ஒரு வீடியோ எடுத்து போடுவேன்னு சொல்லிட்டு போட்டேன். அந்த கடைக்கார அண்ணா சொன்னார், ஒரு ஒன் ஹவர் விட்டு வாங்க, நான் வந்துட்டு இதை பழுப்பெல்லாம் வெல்டிங் வச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்ததுமே வெல்டிங் வச்சுருந்தாரு. சரி, ஆனால் அதை இப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னாலையும் தம்பியாலையும் முடியாது, அதனால் வேறு யாரையாச்சும் வச்சு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அதுவும் கரெக்டு தானே, நம்ம எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க் எடுப்போம், அண்ணங்கிட்ட சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு வேதா பாப்பா, செந்தமிழ் பாப்பா, நான், தம்பி, நாங்கள் நாலு பேரும் திரும்பவும் அம்மா வீட்டுக்கு போனோங்க. திரும்பவும் எதுக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா,
இங்க பாரு, இங்க பாரு சஸ்தி, இங்க பாரு, என்ன பண்றா? சீ.
இன்றைக்கி கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதுனால சர்வா சஸ்திக்கு ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனேங்க. போயிட்டு அவனுக்கு அவனுங்களுக்கு ரெடி பண்ணி சாமி கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தா நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணோங்க. நாங்கள் என்ன பண்ணாலும் அதை ஒரு செகண்ட் மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் விடுறதில்ல. அஞ்சு நிமிஷம் கிடையாது, ஒரு நிமிஷம் விடுறதில்ல, பிச்சு போட்டுற வேண்டியது தான். அவனுங்களுக்கு அது கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. சின்ன குழந்தைங்க தானே, அவனுங்களுக்கு பிடிக்கல போல். கொஞ்சம் பெருசானா அதை சரி பண்ணிக்குவாங்க. சரி அடுத்த வருஷம் நம்ம சரி பண்ணி கரெக்டாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இந்த முறை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக அவனுங்களுக்கு ரெடி பண்ணி நாங்களும் சாமி கும்பிட்டோம்.
ஏதா ஜெய் ஜெய்.
சஸ்திக்காச்சும் ஓரளவுக்கு ஒத்துழைச்சான், சர்வா கொஞ்சம் கூட ஒத்துழைக்கல. லைட்டாக போட்டு விட்டாலுமே அப்படியே அழுக தான். சாமி கும்பிட்டு முடிச்சதும் வீட்டுக்கு வந்துட்டோம் நம்ம வீட்டுக்கு. அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ இது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா செடியில் பூவெல்லாம் நல்லா பூத்துருந்ததுங்க. இந்த சின்ன செடியில் எவ்வளோ அழகாக ரோஜா பூ பூத்துருக்கு பாருங்களேன். மல்லிப்பூவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய நல்லா துளிர் வந்து இப்போ பூ எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் நிறைய பூ கொடுக்கும் மல்லிப்பூ. இந்த பதியம் போட்ட செடியை நடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஒரு நாலஞ்சு நாளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். என்னால் முடியல, டைம் கிடைக்கல. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் முல்லைப்பூ செடி பாருங்களேன் எவ்வளோ அழகாக துளுத்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நீள நீளமாக துளிர் வந்திருக்குங்க. அநேகமாக இந்த முறை நிறைய பூ கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நல்லா அழகாக துளிர் வந்திருக்கு. கதிரோடைய ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஒரு நாள் தான் லீவ் விடுவாங்க. ஆனால் இப்போ மூணு நாள் தொடர்ந்து லீவ் விட்டதுனால கதிருக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்குது. தூங்கி எழுந்திருக்கிறதே ஏழரை மணி, எட்டு மணி, ஒன்பது மணி ஆனால் கூட ஒவ்வொரு நாளைக்கு தூங்குறான். எங்களுக்கு எப்போவுமே காலை பொழுது இந்த மாடி மேலே தானே ஸ்டார்ட் ஆகும். இங்கே டீ குடிச்சிட்டு பூவெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு ரோஜா பூ பாருங்களேன் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. மழை பெய்ய ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ரோஜா பூ செடியுமே ஓரளவுக்கு தெளிவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. பூவுமே வைக்கிது. இப்போது கிளைமேட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிருக்குங்க. ஒரு மாதிரி வெயிலே இல்லாமல் நல்லா இருக்குது. பாப்பா வந்திருக்கா அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இன்றைக்கி வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை, பாப்பாவுக்கு திரும்ப திங்கக்கிழமை அன்னைக்கு காலேஜ் ஸ்டார்ட்டு. இன்றைக்கி வந்துட்டு கொண்டு போயிட்டு விடணும். அவளை வந்துட்டு பக்கத்து ஊரில் கொண்டு போயிட்டு பஸ் ஏற்றணும்னு சொல்லிட்டு அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவளுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு சில திங்ஸ் எல்லாம் கடையில் வாங்க வேண்டியது இருக்குமா, அதனால் முன்னாடியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே நானும் தம்பியும் கிளம்பி அவளை கூட்டிகிட்டு போனோம். இது வந்துட்டு தக்காளி சாதம். அவள் போகும்போது மத்தியானம் லஞ்சுக்கு டைம் ஆகிடும் இல்லையா, அப்போ வந்துட்டு ஹோட்டலில் போயிட்டு சின்ன பிள்ளை தானே ஒண்டியாக சாப்பிட்றதுக்கு அவள் கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் பாக்ஸில் போட்டு கொடுத்தோம்னா அவள் ட்ராவல் பண்ணும்போதே கூட சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டேன்.
கதிர் வந்து பார்த்திங்கன்னா, அம்மா நான் வண்டி ஓட்டிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில் எடுத்துக்கிட்டான் வண்டியை. சரின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். அவனும் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா ஓட்டுறான். என்னை விடவே நல்லா பேலன்ஸ் பிடிக்கிறான். அவன் ஆம்பளை புள்ள இல்லையா, நல்லா பேலன்ஸ் பிடிக்கிறான். ரெண்டு பேரும் மூணு பேரை உட்கார வச்சு கூட பேலன்ஸ் பிடிக்கிறான். இப்போ ஒரு பஸ் போச்சு இல்லைங்களா, அது வந்து நேராக திருவண்ணாமலைக்கு தான் போகுது. நம்ம ஊர்லேருந்தே போகுது. ஆனால் ஒரு சில திங்ஸ் எல்லாம் பாப்பாவுக்கு ஒவ்வொரு டைமும் வாங்க வேண்டியதாக இருக்குது. அவள் ஒவ்வொரு டைமும் ஏதாச்சும் இது வாங்கி கொடு, நோட்டு வாங்கி கொடு, பெண்ணை வாங்கி கொடு, சார்ட் வாங்கி ஏதாச்சும் கேட்டுகிட்டே இருக்கலாம். அதனால் அதெல்லாம் போயிட்டு தானிப்படின்ற பக்கத்து ஊரில் வாங்கி கொடுத்து அப்புறமா அந்த ஊரில் வந்து அடிக்கடி பஸ் உண்டு, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் அங்கே வந்துட்டு பஸ் ஏற்றிட்டு வந்துடுவோம். இங்கே நம்ம ஊரில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஸ்ட்ரெயிட்டாக த்ரூ பஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு அது அடிக்கடி கிடையாது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் வரும். அதனால் சரி கொஞ்சம் வெயிட் பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு நான் தானிப்படிக்கே கொண்டு போய் ஏற்றிடுவேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஒயிட் கலர் ஷூ வேணும் அப்படின்னு கேட்டால், ஒயிட் கலர் ட்ரெஸ் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு வந்துட்டு ஒயிட் கலர் ஷூ வேணுமா. அதுவும் இந்த கடையில் வந்துட்டு நாங்களும் ரெண்டு மூணு கடையில் கேட்டோம். இவர் கடையில் தான் வந்துட்டு அவள் கேட்ட ஷூ இருந்தது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு முந்நூறுக்கு மேலே சொல்கிறாரு. பட்ஜெட் தாங்காதுடாமு, அடுத்த ட்ரிப் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஷூ வாங்கி கொடுக்கல. அவளுக்கு தான் ஷூ வாங்கலை, எனக்கும் செப்பல் வந்து பிச்சு போகிற ஸ்டேஜில் இருக்குது, எனக்காச்சும் செப்பல் வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஒரு செப்பல் வாங்கிக்கிட்டான். பாப்பாவுக்கு ஷூ வந்துட்டு அடுத்த முறை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒன்று ரெண்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட்டு தான் போனோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் தான் நாங்கள் பெரும்பாலும் ரெகுலராக வீட்டுக்கு என்ன திங்ஸ் வேணும்னாலும் வாங்குவோம். அதே மாதிரி தம்பி பாப்பாவுக்கு பென்னு, நோட்டு, புக்கு, நட்ஸ் எல்லாம் பெரும்பாலும் நான் இங்கே தாங்க வாங்கி கொடுத்து விடுறேன் பாப்பாவுக்கு. இது வந்துட்டு சின்ன கடையாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பொருள் வந்து பெரும்பாலும் ஸ்டாக் நிற்காதுங்க. அப்பப்போ நிறைய கஸ்டமர் வந்துட்டு அப்பப்போ எடுத்துகிட்டே இருப்பாங்க. அதனால் ஸ்டாக் இருக்காது, அப்பப்போ ஓடிடுன்றதுனால நான் பெரும்பாலும் இங்கே தெரிஞ்ச கடையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து எடுப்போம். இந்த மாதிரி அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு இந்த பட்டாணி எடுத்துக்கிடாம அப்படின்னு சொன்னதுக்கு, நம்மா நீ பட்டாணி போய் எப்படிம்மா கிடைக்கிறதுன்னு கேட்குறாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எங்கள் ஐயா வந்துட்டு பார்த்திங்கன்னா விவசாயம் தானே, அவர் வந்துட்டு இந்த மல்லாட்டை போடுறது, நெல் போடுறது, இந்த மாதிரி அறுவடை டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாணி தான் மெயினாக அந்த மஞ்சள் கலரில் இருக்கும் பாருங்கள் பட்டாணி, உப்பு கடலை, அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிட்டானியா பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் கிலோ கணக்கில் கிடைக்கும், இப்போவுமே கிடைக்கிது அது.
அந்த மாதிரியான பிஸ்கெட்டு, அப்புறம் கூட கொஞ்சம் மிச்சரு, இதுதான் வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அறுவடை டைமில் தான் கொடுப்பாரு. இப்போ இருக்கிற பசங்கள்லாம் பழத்தை கொடுத்தா கூட வேணான்னுட்டு ஏதேதோ வித்தியாச வித்தியாசமாக பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் தான் கேட்குறாங்க. ஸ்நாக்ஸும் வாங்கிக்கிட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த சைடில் நின்றுட்ருக்கோம். கதிர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டில் அங்கவே நின்றுட்டான். கொஞ்சம் ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா பஸ் வந்துடுச்சு. பாப்பா வரான்னா அந்த வாரம் பார்த்திங்கன்னா எனக்கு வேலையே டைட்டாகிடுங்க. பாப்பா வந்துட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு திரும்பவும் அதே சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் சோப்பு, ஷாம்பு, ரவை, உப்பு, அப்படி நம்ம வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் அதெல்லாம் நமக்கு என்னென்ன யூஸ் ஆகுதோ அது எல்லாமும் எடுத்துக்கிட்டேன் நான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஷாப்புக்கு தாங்க வந்தோம். அங்கே வந்துட்டு ஒரு க்ரீம் ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மெடிக்கலுக்கு வந்து வாங்கிட்டு திரும்பவும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்களேன், இங்கே வந்துட்டு சின்னதாக ஒரு கோவில் தாங்க. அந்த கோவில் திருவிழாவாக ஃபுல்லாக பேனராக அடித்து இந்த பசங்க வந்துட்டு அவ்வளோ நல்லா கிராண்டாக செஞ்சுருப்பாங்க போல். இந்த கோவில் ஆடி மாதம், இந்த கோவில் தாங்க ஆடி மாதம் இல்லையா, அதனால் பொங்கல் வச்சு திருவிழா பண்ணுறாங்க. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேனர் தான், ரெண்டு பக்கமும் பொங்கலெல்லாம் வச்சுட்டுருக்காங்க. இந்த பேனரில் பேரெல்லாம் பார்க்கும்போதே சிரிப்பு வருது, அந்த மாதிரி அடித்து வச்சுருக்கானுங்க. பெட்ரோல் வேறு கம்மியாக இருக்குமா, பெட்ரோல் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு நானும் கதிரும் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் பெட்ரோல் பங்க்கில். என்னக்கா நீங்கள் பெட்ரோல் போடுறதெல்லாமா வீடியோ எடுத்து போடுவாங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு சிலர் பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க போகிறது வர்றது எல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க, நல்லா வியூவர்ஸ் கொடுக்குறீங்க. நம்ம பார்த்து பார்த்து வீடியோ போட்டாலும் வியூவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் அடித்து விடுறேன். கதிருடைய செப்பல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அவனுக்கு செப்பல் வாங்கி கொடுத்ததும் ஒரே ஹாப்பியாக ஆயிட்டாங்க, புது செப்பல் வருதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு ரொம்பவே ஹாப்பியாம்மா கேட்டதுக்கு சொல்கிறான், என்னடா கதிர் திரும்பவும் ஒரு செப்பலா அப்படின்னு கேட்டதுக்கு ம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான்.
இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வேலை செஞ்சோம் இல்லையா, அந்த வேலையை இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். அது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அதான் நம்ம ஐயாவுக்கு நம்ம ஒரு கட்டில் இரும்பு பழுப்பு வந்துட்டு வெல்டிங் வச்சு கொடுக்கணும் இல்லையா, அது வெல்டிங் வச்சு வச்சுருக்காங்க. எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை இல்லையா. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா அண்ணனை வர சொல்லி அவர்கிட்ட எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இது தாங்க நம்ம பற்ற வச்சுருக்க அந்த பழுப்பு கட்டில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் ஆல்ரெடி நான் மேலே போட்டு படுக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் மாமா வந்துட்டு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. நாங்கள் நானும் தம்பி பாப்பா பெரும்பாலும் மேலே மெத்த மேலே இந்த மாதிரி கட்டில் தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது இப்படி தான் வச்சு பிடிச்சிட்டு போகிறாங்க. நானும் கதிரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சிட்டு போக முடியுமா? கதிர் பேலன்ஸ் பிடிப்பானா பிடிக்க மாட்டானே. இந்த என்ட்ரன்ஸை பார்த்த உடனே நீங்களே கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நிலத்துல தானே இருக்காங்க அம்மா வீட்டார். இந்த மரத்தை பார்த்ததுமே நீங்கள் இந்த மரம் எத்தனை வீடியோவில் காமிச்சிருப்பேன், கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரி பையங்க. எப்படி இருக்கான் பாருங்களேன் ஆரி. ஐயா கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டேன் இல்லையா, என்னால் பில்லு போட முடியலங்க, அதனால் வந்துட்டு இங்கே ஐயா கிட்ட எடுத்துகிட்டு வந்து விட்டுருக்கேன். அந்த ஆரியும் ஒரு ட்ரிப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கட்டில் வந்துட்டு கொண்டு வந்து போட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நம்ம வீட்டுக்கு. மழை பெஞ்சு இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மரம்லாம் நல்லா பசுமையாக துளுத்துருக்குங்க. வெயிலும் இல்லாமல் ஏரியா வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. சாட்டர்டே சண்டே இந்த ரெண்டு நாள் நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்றத என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ எப்படி இருக்குது, அப்படியே எங்களுடைய ஏரியா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.